ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் கெடா வெட்டி சோறு பொங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுறது தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் வந்துட்டு கெடா வெட்டுறதுக்கு நிற்காங்க. ஸோ நான் வெட்டுறதை வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணலை, அதை நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுது, அதனால நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ வெட்டினதுக்கு அப்புறம் இருக்கிறதும் வெட்டுறதுக்கு முன்னாடி இருக்கிறதும் இருக்கும். ஸோ இப்போ வந்து வெட்டிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரத்தம் லேசாக இருக்கா. இப்போ வந்துட்டு வெட்டிட்டு கறியெல்லாம் அள்ளி உள்ளே போட்டுட்ருக்காங்க. நான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ எடுத்துட்டேன் மக்களே. ஸோ இவங்க வந்துட்டு எல்லாத்தையும் அள்ளியே போட்டு முடிக்க போகிறாங்க. ஸோ நான் வந்தது வந்துட்டு ரொம்ப லேட்டாக வந்துட்டேன். இடையில போய் குளிச்சுட்டு வந்தேனா, ஸோ அதுக்குள்ளே இவங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. சூப்பராக மட்டன் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த சைடு சாப்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்க கொழும்பு கூட விடாமல் அள்ளி போடுதாங்க.
ஹாய் மக்களே, இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கறி விருந்து வைக்கும்.
ஏற்கனவே கிடாலாம் வெட்டியாச்சு. இப்போ மட்டன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது போக வச்சு சாப்பிட்றவங்களுக்குலாம் சாம்பார் இருக்கு. அதாவது எனக்கு சாம்பார், அதனால அதை வந்துட்டு தனித்துவமாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம அப்படியே மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு வர போகிறோம். புதுசாக ஒருத்தவங்க என்ட்ரி கொடுத்துருக்காங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
என்னை பத்தி நான் என்னடா சொல்றது?
இவங்க டாக்டருப்பா, ஃபியூச்சர் டாக்டரு, MBBS படிச்சுட்டு இருக்காங்க.
ஐயோ ஐயோ, அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, கோயம்புத்தூர்ல படிச்சிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர்ல. சரி ஓகே, கோயிலுக்கு போகும்போது பார்க்கலாம். பாய் மக்களே, கோயிலுக்குள்ள வந்தாச்சு.
போய் சாமி
எல்லாரும் நம்மளே ஒரு வித்தியாசமா பார்க்காங்க.
மொபைல் வச்சுட்டு இப்படி பைத்தியமே பேசினா எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க.
என்ன செய்ய, பொழப்பு அப்படி ஆயிப்போச்சு. ஏதாவது பேசுவேன் நீயும்.
வாங்க, நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோவில பார்ப்போம்.
ஆமா, கோயிலுக்கு வந்தாச்சு, கோயிலை பார்ப்போம். இனிமே கோயிலை உங்களுக்கு சுத்தி காட்டுதோம். நான் பின்னாடி நம்ம கோஷ்டி எல்லாம் நிக்காங்க, நிக்காத பாருங்க.
பூ வாங்கிட்டு இருக்கோம்.
இவன் வந்துட்டு இப்படிதான் ஒரு டைப்பான ஆளு. ஏ சும்மா இருப்பா, நீ வேற.
இல்ல, நம்ம வருவோம்.
நான் யூடியூப்ல போட போறேன். சரி ஓகே, கோயிலை சுத்தி பார்ப்போம் நம்ம.
மக்களே, கோயிலுக்குள்ளே வந்துட்டு என்னால் உள்ளே போய் வீடியோ கேப்சர் பண்ண முடியலை. ஏன்னா உள்ளே வந்துட்டு மொபைல் ஃபோன் அலௌட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியே வச்சு மட்டும்தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உள்ளே வந்துட்டு நிறைய இடத்துல வீடியோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நாங்கள் வந்துட்டு உள்ளே எடுக்கலை, வெளியே மட்டும் சுற்றி காமிச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு பூ வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முகேஷ் வந்துட்டு எனக்கு பூ வாங்கிட்டு இருந்தான். ஸோ கொஞ்சம் கடையில் கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, கூட்டம்லாம் இல்லை, எல்லாமே நம்ம ஃபேமிலி தான். ஸோ நாங்களும் இடையில இடையில கேமரா வச்சுட்டு ஹார்ட்டின்லாம் காமிச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
மக்களே, கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கோயிலுக்குள்ள போய்
நேச்சுல வந்த வேலை இப்போ தான் ஆரம்பிக்கும், திங்க வேலை இப்போ தான் ஆரம்பிக்கும்.
ஆமா, வந்த வேலையை சரியா பார்க்கணும்ல. கோயிலுக்குள்ள போய் vlog போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அங்கே கோயிலுக்குள்ள கேமரா அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வீடியோ எடுக்கல. ஸோ நாங்கள் போயிட்டு நிறையா தேவையற்ற பொருட்கள், சாரி தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். வளையல், கம்மல், பாசி எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். கறிச்சோறும் ரெடி ஆயிட்டு எல்லாரும் சாப்பிட வந்துருங்க. என்ன டாட்டா.
ஆ ஆடி வரேன். இந்தா வரேன், அப்படியே திரும்பி வருவேன்.
ஹாய் மக்களே, இந்தாங்க சாப்பிடாங்க. எங்க ஊர்ல கறி குழம்பு. ரெண்டாவது நாள் பாத்ரூம்ல இருக்கீங்க.
உனக்கா கறி ஊத்தணும்?
ஆஹா, எனக்கு வேண்டாம்.
யாருக்கோ ஊத்த சொன்னாவன்.
சட்டிக்குள்ள போயிடாம போனேன்.
ரசம் ஒண்ணு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
சரி, சாப்பிட்டாரேன், பாய். இந்த போன் உடஞ்சு, இந்த வீடியோ உடஞ்சிட்டு.
எம்மாடி,
உன் முறை மட்டும் ரொம்ப பெருசா தெரியுது.
ஐயோ ஐயாடி, ஐயோ ஐயா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் கிளம்பும்போது டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடியுமே நிறையா டான்ஸ் கிளிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பட் நாங்கள் போஸ்ட் போட்டது என்னவோ இந்த 30 செகண்ட்ஸ் தான். ஏன்னா மற்றதெல்லாம் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் நைட் டைம் ஆடினதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சிருந்துச்சு. யார் ஆடுறாங்கன்னு தெரியலை, என்ன ஆடுறாங்கன்னு தெரில. ஸோ அதனால் பகலில் ஆடினதில் மட்டும் எடுத்துக்கிட்டோம். நம்ம ரிட்டன் போயிட்டுருக்கோம் இப்போ. ஆக்சுவலி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டையும் ரீச் பண்ணிடுவோம். அதாவது இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் டு பாவூர் சத்திரம். பாட்டே போடாமல் ஆடுறோன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. பாட்டெல்லாம் போட்டால் காப்பிரைட் விழும். அதனால தான் வந்துட்டு பாட்டெல்லாம் கட் பண்ணிட்டேன். ஸோ பாட்டை கட் பண்ணிவிட்டு ஏதாவது வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் கட் பண்ணிட்டேன். ஃபைனலி நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அதாவது பாவூர் சத்திரம் வந்தாச்சு. ஒவ்வொருத்தராக இறக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாதி பேர் ஏற்கனவே இறங்கிட்டாங்க. நாங்கள் வீடியோ முடிக்கிறதுக்காக இந்த ஒரு கிளிப் எடுத்தோம். செஸ்ஸு குட்டி தான் சரியான ஆட்டம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.